ிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய மேலான ஆணைக்கிணங்க வழிகாட்டுதலோடு கழக அமைப்பு ரீதியான எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களில வாரந்தோறும் திண்ணை பிரச்சாரத்தின் மூலமாக துண்டு பிரசுரங்களை வழங்கி மக்களிடத்தில் இந்த திமுக அரசினுடைய உண்மை முகத்தை வெட்ட வெளிச்சம் போட்டு தோலுரித்து காட்டுகிற வகையிலும் தட்டி கேட்கின்ற வகையிலும் இந்த திண்ணை பிரச்சாரம் பதினோராவது வாரமாக தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிற வேலையில் புரட்சி தலைவர்யா எடப்பாடி அவருடைய ஆணையை பெற்று தம்பி ராஜேஷ் அவர்களும் தம்பி சரவணன் அவர்களும் இங்கே மிக சிறப்பாக அம்மா பேரவைக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் இந்த மாபெரும் வெற்றி பேரணியோடு இந்த திண்ணை பிரச்சாரத்தை இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் இந்த திண்ணை பிரச்சாரத்தில் மக்கள் மன்றத்தில் சட்டமன்றத்தில் இன்றைக்கு ஜனநாயக படுகொலை செய்யப்படுவதை தோலுறுத்து காட்டுகின்ற வகையிலும் இன்றைக்கு விண்ணை முட்டுகிற விலைவாசி மின்சார கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு சட்டம் ஒழுங்கு சீரழிவு போதைப் பொருள் நடமாட்டம் பாலியல் வன்கொடுமைகள் இதுபோன்ற இந்த அவலங்களிலிருந்து தமிழக மக்களை மீட்டெடுப்பதற்காகவும் பறிபோய் கொண்டிருக்கிற தமிழகத்துடைய ஜீவாதார உரிமைகளை காப்பாற்றுவதற்கு துப்பு இல்லாத திராவிட முன்னேற்றக் கழக ஸ்டாலின் அரசு இன்றைக்கு வான் ஸ்பேஸ் என்று விண்வெளி கொள்கையை வெளியிட்டு குடும்ப தொழிலிலே இன்றைக்கு ரியல் எஸ்டேட் தொழில் கலை தொழில் என்று பல்வேறு துறைகளிலே தடம் பதித்திருக்கிற ஸ்டாலின் குடும்பம் இன்றைக்கு வான் ஸ்பேஸ் என்று விண்வெளியிலும் இடைவெளி இல்லாமல் அந்த தொழிலும் இன்றைக்கு அவர்கள் கை வைத்திருக்கின்றார்கள் ஆகவே இன்றைக்கு ஸ்டாலின் குடும்ப வாரிசு அரசியலிலே கொண்டிருக்கிற சபரிசன் இனி வருங்காலத்தில் எலான் மஸ்கினுடைய விண்வெளி வாரிசாக உருவாகிற அந்த அதிசயம் நடக்கப்போகிறது தமிழக மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் இன்றைக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஐநூற்றி இருபத்தைந்து அதில் நீட் தேர்வு உள்ளிட்ட கல்விக்கடன் உள்ளிட்ட வேலைவாய்ப்பு உள்ளிட்ட அரசு வேலைவாய்ப்பு ஐந்தரை லட்சம் தனியார் வேலைவாய்ப்பு ஆண்டுக்கு பத்து லட்சம் ஐந்து ஆண்டுகள் ஐம்பது லட்சம் ஆனால் நான்கு ஆண்டுகள் ஓடிவிட்டது ஆனால் வேலைவாய்ப்பு தான் கிடைக்கவில்லை ஆகவே இந்த வாக்குறுதிகள் எல்லாம் எப்போது நிறைவேற்றுவது என்று சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பினால் நாங்கள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றிவிட்டோம் என்று பச்சை பொய்யை சொல்லுகிறார்கள் ஆகவே தான் பச்சை பொய் சொல்லுகிற இந்த திமுக மக்கள் விரோத அரசு எங்களுக்கு தேவையில்லை பச்சை தமிழர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற அந்த மகத்தான மக்கள் தீர்ப்பை பெறுகிறவரை அம்மா பேரவை தாய் கழகத்தின் வழிகாட்டுதலோடு இந்த திண்ணை முன்னேற்ற கழக தலைமையிலான வெற்றி கூட்டணி மாபெரும் வெற்றி அடைகிற வகையில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வெல்வதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியுடைய லட்சியம் தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெல்வது நிச்சயம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி அந்த சட்டகோர வந்து எதிர்கட்சிகளோட பேச்சுகளை வந்து நேரலையில ஒளிபரப்பு செய்யறதில்லன்னு ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியா இருக்கு அது எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் எதிர்க்கட்சிகளோட பேச்சை வந்து காட்ட மாட்டேன்னு சொல்றாங்க அடுத்த அதிமுக ஆட்சிக்கு வந்தா அது செயல்பாடு தேர்தல் வாக்குறுதிகளில சட்டசபை நிகழ்வுகளை நேரலையிலே ஒளிபரப்பு செய்வோம் என்று ஒரு தேர்தல் வாக்குறுதி ஆண்டுக்கு நூறு நாட்கள் சட்டசபையை நடத்துவோம் என்கிற ஒரு தேர்தல் வாக்குறுதி ஆனால் அவர்கள் இந்த மொத்த ஐந்து ஆண்டுகளிலே நான்கு ஆண்டுகளிலே கூட அவர்கள் நடத்தவில்லை இந்த நேரலை என்பது பார்த்தீர்களால் இன்றைக்கு பாரபட்சம் அவருடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சி சட்டசபையிலே இருந்து தொடங்குகிறது அவர்கள் பேசினால் அதற்கு டெக்னிக்கல் ஃபால்ட் வரமாட்டேன் என்கிறது எதிர்கட்சி தலைவர் பேசினால் உடனே டெக்னிக்கல் ஃபால்ட் என்று சபாநாயகர் அதற்கு நியாயம் கற்பிக்கிறார் இது ஒரு பாரபட்சமான நடவடிக்கை இது ஒரு ஜனநாயக படுகொலை எதிர்கட்சி தலைவர் என்ன கேள்வி கேட்கிறார் என்ன மக்கள் பிரச்சனைகளை பேசுகிறார் என்ன அவைக்கு கொண்டு வருகிறார் என்று தெரிந்தால்தான் அதற்கு பதில் சொல்லுகிற முதலமைச்சர் அமைச்சருடைய பதில் மக்களுக்கு புரியும் இது என்னென்னா ஊமைப்பட மாதிரி இவங்க வந்து அவங்க பேசுகிறத மட்டும் காட்டுகிற போது இது எது கிழக்கு எதுன்னு தெரியாமல் இந்த நிலைதான் சட்டசபையில் நிலவுகிறது இது முழுக்க முழுக்க ஜனநாயக படுகொலை ஒரு சர்வாதிகாரம் ஒரு காட்டு தர்பார் இதற்கு மக்கள் மிக விரைவில் தீர்வு காண்பார்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் அப்போது சட்டசபையிலே ஜனநாயகம் காப்பாற்றும் வந்து இப்போ அவங்க வந்து நாலு வருஷத்தில் இந்த மாதிரி சொல்றாங்க பள்ளிக்கல்வித்துறையிலே புரட்சித் தலைவர் இதய அம்மா அவர்கள் பதினான்கு வகையான கல்வி உபகரணங்கள் காலனியிலிருந்து கணினி வரை கொடுத்த காரணத்தினால்தான் பள்ளிக்கல்வித்துறையிலே நாம் சிறந்திருந்த காரணத்தினால்தான் உயர்கல்வித்துறையிலே அங்கே செயற்கை வீதம் அதிகமாகி இந்திய அளவிலே தமிழகம் உயர்ந்திருக்கிறது இதை மறைத்துவிட்டு புரட்சித் தலைவி அம்மாவுடைய உழைப்பாலே புரட்சித்தமிழிய எடப்பாடியார் உழைப்பாலே தலைவர் உழைப்பாலே கிடைத்த அந்த விருதை இப்போது அவர்கள் அபகரிக்க நினைக்கிற புள்ளி விவரம் தான் அவர்கள் கொடுக்கிற புள்ளி விவரம் உண்மையான விருதுக்கு சொந்தக்காரர்கள் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் தந்தார் பதினான்கு வகையான கல்வி உபகரணங்களை நம்முடைய இதய தலைவர் அம்மா தந்தார் அதை தொடர்ந்து தலைவர் எடப்பாடியார் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை தந்தார் அதனால்தான் அரசு பள்ளியிலே மாணவர் சேர்க்கை அதிகமானது அந்த மர்மம் தான் தலைவர் மொட்டை போட்ட எனக்கும் தெரில தொடங்கு போட்ட உனக்கும் தெரியல அவரை தியாகு சொல்றாரு முதலமைச்சரே நீதி அரசரே சொல்றாங்க உனக்கு அமைச்சர் பதவி நீங்க பிராமண பத்திரத்துல அபிடவேட்ல என்ன சொன்னீங்க நாங்க அமைச்சர் இல்ல சாட்சியை நாங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் ஜாமீன் வாங்குனீங்க மெரிட்ல நீங்க ஜாமீன் வாங்கல ஆகவே நீங்கள் ஜாமீனில் வெளியே வந்ததற்கு பிறகு அமைச்சர் பதவியை ஏற்பது என்பது உண்மைக்கு புறம்பானதாக நீங்கள் கொடுத்த அந்த பிராமண பத்திர அபிடவேட்டுக்கு மாறாக செயல்பட காரணத்தினால நீங்கள் அமைச்சராக தொடர வேண்டுமா கைதியாக தொடர வேண்டுமா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று உச்சநீதிமன்ற நீதியரசர் திங்கக்கிழமை வரைக்கும் சொல்லியிருக்கிறாரு நாளைக்கு ஒரு நாள் இருக்குது ஒருவேளை அவங்க அப்பீல் போயிருக்கிறதா சொல்கிறாங்க அது நீதிமன்ற நடவடிக்கையை பொறுத்து தான் அது என்ன அதிமுக கூட்டணியில் இருக்காங்க நீங்கள் கோயம்புத்தூரில் பூத் கமிட்டி மாணவர்கள் நடத்திருக்காங்க உங்க உங்கள் எண்ணம் நல்ல எண்ணம் நல்ல எண்ணத்தோடு கேட்குறீங்க நல்லதாகவே நடக்கட்டும் நல்ல கேள்வி இப்போ நாங்கள் தென்னை பிரச்சாரத்தில் துண்டு பிரசுரங்களை கொடுக்குற போது எல்லாருமே சிரித்த முகத்தோடு அந்த துண்டு பிரசுரம் வாங்குறாங்க இப்போ இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் யுகத்தில் இந்த தென்னை பிரச்சாரம் எப்படின்னா மக்களுடைய நாடி துடிப்பு பல்ஸ் ரேட் அதை நாங்கள் நேரடியாக பார்க்குறோம் இப்போ ஒரு மாவட்ட செயலாளர் நாளைக்கு புரட்சி ஐயா எடப்பாடியோடைய கருணையினால் வேட்பாளராக வருவார் அந்தந்த பகுதியில் இருக்கிற பிரச்சனைகளை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் அதை உடனடியாக அரசின் கவனத்துக்கு கொண்டு போறதுக்கு நாங்கள் தயாராகிறோம் இங்க பாருங்க இந்த பெட்டி வச்சிருக்கிறார் அவரு இந்த பெட்டி வந்து அந்த பெட்டி கிடையாது இது வேற பெட்டி இப்போ இந்த போலி வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்குது அதை நீதிமன்றத்துடைய கவனத்தில் கொண்டு போன ஒரு மாவட்ட செயலாளர் என்று புரட்சி தமிழக எடப்பாடியார் பாராட்டப்பட்ட மாவட்ட செயலாளர் நம்முடைய ராஜேஷ் அவர்கள் எதத்தால பல ஆயிரம் போலி வாக்காளர்களை கண்டறிந்து நீதிமன்றத்தில் நீதி அரசர்கள் அதை கண்டறிந்து நீக்கவில்லை என்று சொன்னால் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் என்று தீர்ப்பை நம்முடைய ராஜேஷ் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் ஆகவே இந்த மாதிரி போலி வாக்காளர்கள் போலி வாக்கு பெட்டி போலி குறைதீர்க்கும் பெட்டி இதெல்லாம் திமுக நம்மெல்லாம் உண்மையான வாக்காளர்கள் உண்மையான குறைதீர்க்கும் முகாம் ஆகவே அது நமக்கு சாதகமாக என்ன நடக்குமோ அது நடக்கும் சட்டப்பேரவையில் வந்து மு க ஸ்டாலின் வந்து ஒரு அமுக்கணும் மூக்க அழகிரி வந்து ஒரு வாயாடினா அதுக்கு மூக்க அழகிரியை நம்ம நம்பலாம் அப்படின்னு ஒரு கருத்தை வந்து கலைஞர் வந்து துரைமுருகன் கிட்ட சொன்னதா வந்து இன்னைக்கு ஒரு இது அவை முன்னவர் வாய் வாய்சொல் வீரர் அவர் மனக்குறைய அவர் சொல்லியிருக்கார் பாவம் அவர் என்ன தாக்கம் இருக்கோ அதை சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு இதுதான் தமிழ்ல வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் அது புரிஞ்சவங்களுக்கு புரியும் புரியாதவங்களுக்கு அது அவங்க பாடு நமக்கு என்ன இருப்பா அவர் என்னன்னு கேட்டுக்கிறேன் அதான் நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வந்தா அது விவாதிச்சோம் அவங்க மெஜாரிட்டி இருக்குன்னு சொல்லி நிறைவேற்றிக்கிட்டாங்க இது வரைக்கும் ஹிட்லராக இருந்தவர் இடியமனாக மாறிட்டார் எப்போ அன்னை தெரசாவாக மாறுவார்னு நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம் மாறலைன்னா மக்கள் மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க இந்த அரசே வந்து நீதிமன்றத்தினுடைய கண்டனத்துக்கு உள்ளாயிருக்கு கள்ளச்சாராய சாவுல நீதிமன்றம் நீதியரசர்கள் காவல்துறை என்ன செய்து கொண்டு கேட்டாங்க அதே போன்று ஒவ்வொரு விஷயத்திலும் நீதிமன்றம் இப்போ பாலியல் வன்கொடுமையில நீதிமன்றம் இந்த அரசுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க ஒரு உயர் அதிகாரி பெண் ஐபிஎஸ் அதிகாரியே இடஒதுக்கீடை பற்றி அதில் முறையாக வேலை வாய்ப்பிலே டிஎன்பிசியிலே கடைபிடிக்கவில்லை என்று சொன்ன காரணத்திற்காக அலுவலகம் எரிக்கப்பட்டது ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பாக நான் அலுவலகத்துக்கு சென்றிருந்தால் என் உயிர் போயிருக்கும் என்று டிஜிபி இடத்திலே ஏடிஜிபி பெண் ஐபிஎஸ் அதிகாரி அவங்க புகார் தெரிவிக்கிறாங்க இது வரைக்கும் என்ன நடவடிக்கைன்னு தெரியல ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலமை ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை மக்கள் தமிழக மக்கள் விழித்து கொள்ள வேண்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியும்